கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பா பாதுகாத்து பராமரித்து வருகிறது நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். சென்னையில் வேளச்சேரியில் உள்ள Elim A G சபை வழங்கும் அனுதின மன்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அனுதினமும் ஐந்து நிமிடம் உங்களோடு. இந்த நாளிலும் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் ரெண்டு ரெண்டு தீமோத்தேயு நாலு ஏழு. நல்ல போராட்டத்தை போராடினேன், என்னுடைய ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்துக்கொண்டேன். இது முதல் எனக்கு ஜீவ கிரீடம் வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த ஜீவ கிரீடத்தை பெறுவதற்காக நான் நல்ல ஒரு போராட்டத்தை போராடி இந்த உலகத்தை விட்டு போய் ஆண்டவர் எனக்காக வைத்திருக்கிற ஜீவ கிரீடத்தை பெறுவேன் என்ற ஒரு விசுவாசம் பவுலுக்குள்ள இருந்தது. ஆமான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு நாட்டு ராஜா இன்னொரு நாட்டு இளவரசனோடு அவர் யுத்தத்துக்கு போகிறார். அந்த நாட்டு இளவரசன் மிகவும் இளமை இளம் வயது உடையவன், படைகள் கொஞ்சம் கம்மியாக இருந்தது. ஆனால் இவர் என்ன செஞ்சார், எளிதில் போய் அவனை வென்று அவனை சிறைப்பிடித்து கொண்டு வந்துட்டார். அந்த நாட்டையும் சிறைப்பிடித்து கொண்டு வந்துட்டார். ஸோ அவர் வந்த உடனே அந்த பையனை பார்த்து சொல்கிறாரு, இந்த ராஜா, தம்பி நீ இளம் வயசாக இருக்க, இன்னும் வாழ வேண்டியது நிறைய இருக்குது, அதனால் உனக்கு ஒரு போட்டி வைக்கிறேன். இந்த போட்டியில் ஜெயிச்சிட்டேன்னா உனக்கு உன்னை உயிரோடு விட்டுறேன், அடுத்தது நான் பிடித்து வந்த நாட்டையும் உனக்கு கொடுத்துட்றேன் அப்படின்னாரு. என்ன போட்டிங்க ஐயா? கையில் ஒரு அகல் விளக்கு இருக்கு பாரு, விளக்கு. இந்த விளக்கை நீ பத்திரமா பிடித்துக்கிட்டு ஒரு குறிப்பிட்ட தூரம் போயிட்டு வரணும், அணையாமல் கொ பத்திரமா கொண்டாந்து கொடுக்கணும். வேகமாக போகணும், குறிப்பிட்ட நேரம், அந்த குறிப்பிட்ட இடம், இதுலேருந்து ரிட்டர்ன் ஆகி கொண்டு வந்து என்கிட்ட கொடுத்துடணும். இவர் போகிறான், விளக்கை எடுத்துக்கிட்டு போகிறான், காற்று வீசுது, அதையும் பத்திரமா அணைச்சிக்கிட்டான். அடுத்தது பார்க்குறான், அந்த சைடு இந்த சைடு பார்க்கும்போது இந்த நாட்டு இவனுடைய நாட்டு மக்கள்லாம் என்ன செய்கிறான், ராஜா பத்திரமா போங்க, எங்களெல்லாம் மீட்டுடணும், பத்திரமா எடுத்துகிட்டு போங்க, ஒரே சந்தோஷப்படுறாங்க, பாராட்டுறாங்க. இந்த பக்கம் இந்த நாட்டு ராஜா, ஜெயிச்ச நாட்டு ராஜா மக்கள்லாம் அவங்க ம அவங்க மக்கள்லாம் திட்டுறாங்க, டேய் நீ ஒரு சின்ன பையன், நீ என்னடா அதை செய்ய போகிற அப்படின்ட்டு இவனை திட்டிகிட்டு இருக்காங்க. ஆனால் ஒரு குறிப்பிட்ட இடம் போயிட்டு திருப்பி கொண்டாந்து வந்து பத்திரமா கொண்டாந்து குறிப்பிட்ட நேரத்தில் கொண்டாந்து கொடுத்துட்டான். ராஜா அவனை பாராட்டி அவனை உயிரோடு விட்டுட்டார். அதை பிடிச்ச நாட்டையும் கொடுத்துட்டார். ஆனால் ஒரு கண்டிஷன் சொன்னார், நீ இப்போ போகும்போது உன்னுடைய இடது பக்கம் உன் நாட்டு மக்கள்லாம் பாராட்டினாங்கல்ல, அவர்களுக்கு பரிசு கொடு. இந்த சைடு என் நாட்டு மக்கள்லாம் உன்னை திட்டினாங்கல்ல, அவனுக்கு தண்டனை கொடு அப்படின்னாங்களாம். ஐயோ, நான் எப்படிப்பா கொடுக்குறது? நான் யார் என்னை பாராட்டினாங்க, யார் என்னை திட்டினாங்கங்கிறது காதிலே நான் வாங்கலையே. அப்புறம் என் நோக்கமெல்லாம் அந்த விளக்கு மேலே தான் இருந்தது, அதை அணையாமல் பாதுகாத்துக்கிட்டேன். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு எபிரேயர் பன்னிரெண்டு ஒன்றுலேயே ஆண்டவர் தான் சொல்கிறார், நம்மை சுற்றிலும் பாவம் நிறைய, பாரம் நிறையா இருக்குது, நம்ம நெருங்கி நிறைய பாவம் இருக்குது. இது ரெண்டையும் உதறி தள்ளிவிட்டு நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தில் நீங்கள் பொறுமையோடு ஓடுங்க.
விசுவாசத்தை துவக்குறவர் முடிக்கிறவர் அவர்தான். அந்த விசுவாசத்தை துவக்கினவரை நோக்கி பாருங்க. அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, பவுல் அப்படிதான் தன்னுடைய ஓட்டத்தை ஆரம்பிக்கும் போது ஊழியத்தின் பாதையிலே கிட்டத்தட்ட மூன்று கப்பல் பிரயாணம் செய்தார். அதில் அநேக கள்ளர்களால் வந்த மோசம், சொந்த ஜனங்களால் வந்த மோசம், யூதர்களால் வந்த மோசம், இவைகளெல்லாம் கடந்து போனார். பிலிப்பு பட்டணத்துக்கு போகும்போது அங்கே அசுத்த ஆவிகளோடு போராட்டம். அந்த அந்த அசுத்த ஆவிகளோடு போராடி அதை அந்த அந்த அசுத்த ஆவியை துர துரத்தின பொழுது இவருக்கு தண்டனை கிடைத்தது. ஜெயிலில் போட்டு பவுலும் சீலாவும் கைகளை கட்டி இரும்பு சங்கிலிகளால் கட்டி காலை தொழுமரத்தில் மாட்டி அடி அடின்னு அடித்து அந்த ரத்தம் சொட்டுகிற நேரத்திலும் இவர்கள் துதித்தார்கள், ஜெபம் பண்ணினார்கள், பாட்டு பாடினார்கள். அங்கே சிறைச்சாலை அஸ்திவாரம் அசைஞ்சது, கதவு திறந்தது, சங்கிலிகள் கழண்டு கீழே விழுந்தது. ரட்சிக்கப்படுவதற்கு நான் என்ன செய்யணும்னு ரட்சி அந்த சிறைச்சாலை தலைவன் வந்து கேட்டான். அவன் குடும்பமும் ரட்சிக்கப்பட்டது. கடைசியில் பிலிப்பு பட்டணத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சபை அங்கே உருவாக்கப்பட்டது. ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகள், அடுத்து எபேசு பட்டணத்துக்கு போகும்போது அசுத்த ஆவிகள் நிறைந்த பட்டணம். அந்த அசுத்த ஆவிகள் நிறைந்த பட்டணத்திலும் அவன் அநேக அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்தான். அங்கே எதிர்ப்பு நிறைய இருந்தது. அதன் மத்தியிலும் அந்த ஜனங்களோடு போராடி அங்கே அநேகருக்கு விடுதலை வாங்கி கொடுத்தான். இன்னொரு பட்டணத்துக்கு போகும்போது அங்கே அவர்களை அடித்து அந்த அந்த ஊர் கிராமத்துக்கு வெளியில் கொண்டு போய் போட்டாங்க. அங்கே உள்ள அப்பொழுது ஆண்டவர் அவருடைய ஆவியை எடுத்துட்டு போய் பரலோகத்தை காமிச்சிட்டு அந்த மூன்றாம் வானம் வரைக்கும் போயிட்டு காமிச்சிட்டு திருப்பி கொண்டாந்து விட்டுட்டார். கொண்டாந்து விட்டு சீசர்களை மனசை திடப்படுத்தி இப்படி தான் நம்ம உபத்திரவத்தின் வழியாக பரலோக ராஜ்யம் போகணும்னு சொல்லி சீசர்களை திடப்படுத்தினார். இப்படி அநேக பட்டணங்களோடு போராட்டம், மக்களோடும் அந்த யூதர்களோடும் அந்த மக்களோட அசுத்த ஆவிகளோடும் போராடி அவர் வின் பண்ணார். கடைசியில் விசுவாசத்தை பாதுகாத்து கொண்டது போல நீங்களும் நானும் விசுவாசத்தோடு வாழ்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். பரலோக பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதியும். இந்த நாளில் அவர்களுடைய போக்கில் மட்டும் பாதுகாத்துக் கொள்ளும், பிரயாணத்தை ஆசீர்வதியும், வேலை வருமான தொழில் எல்லாவற்றையும் ஆசீர்வதியும், வேலி அடைத்து பாதுகாத்துக் கொள்ளும், தேவைகளை சந்தியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you everybody. Thank you.